ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டாங்க. ஓகே, எப்படி வாழைப்பழம் நீட்டாக வருமோ அந்த மாதிரி சப்போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா பழம் நல்லா லென்த்தாக வரக்கூடிய வெரைட்டி. இது எல்லாம் பிளான்ட்ஸு பாருங்கள், நியூ அரைவல், சும்மா சூப்பரான ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட். ஓகேண்ணா, ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த ரகம் சூஸ் பண்ணிங்கன்னா நிறைய காய்க்குங்க. பாருங்களேன், சின்ன செடியில் எவ்வளோ காய்கள் வைக்குதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலுங்க பாருங்க, கொத்து கொத்தாக நிறைய காய்கள் வரும். இது எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு, நியூ அரைவல் வந்திருக்கு. எல்லாமே ஸ்டிக்கு கட்டி நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்குங்க. ஃப்ரூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக வருங்க. பாருங்கள், நல்லா சின்ன காயாக இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா லென்த் லென்த்தாக வரும். இங்கே பாருங்கள், உள்ள ஒரு பழம் கூட இருக்குது பாருங்கள், நல்லா லென்த்தாக இருக்குது பாருங்கள் பழம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேண்ணா, கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். சப்போட்டா ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ஓகே, டைரெக்டான சன்லைட்டில் வரும், எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது. நீங்கள் தொட்டியிலும் வச்சுக்கலாம், தாராளமாக எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ரகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாய் பனானா சப்போட்டான்னு சொல்லுவாங்க, பனானா சப்போட்டான்னு சொல்லுவாங்க. ஓகே, வாழைப்பழ சப்போட்டான்னு சொல்லுவாங்க. சப்போட்டாவில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் இது ஒரு சூப்பரான ஒரு ரகம். உங்களுக்கு யாருன்னா தேவைப்படுச்சுன்னா டேரெக்டாக நேரடியாக நம்ம நர்சரிக்கு வாங்க, வந்து டேரெக்டாக பிடிச்சி பிளான்ட்டை வாங்கிட்டு போங்க. எல்லாமே கிராஃப்டட் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா, எல்லாமே கிராஃப்டட். ஓகேங்களா, பிளான்டேஷன் பண்ணும்போது இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை மேலே வச்சிருவீங்க. அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு காய்கள் வராது. ஓகேங்களா, அது எப்பவுமே வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது ஒட்டு ரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் மூட வேண்டும். ஓகேங்களா, நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் கிடைக்கும். ஓகே, சப்போட்டா ரகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரகம், நிறைய வெரைட்டிஸ் காத்திருக்கு. நேரடியாக வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. Thank you, bye bye.